Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, பயப்படாதிருங்கள், இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆமீன். எகிப்தியர்கள் இஸ்ரவேலரை அடிமைப்படுத்தி ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. அவங்க ஆண்டவரை நோக்கி முறையிட்ட போது ஆண்டவர் அவங்க சத்தத்தை கேட்டு அவங்கள விடுதலையாக்கி கூட்டிகிட்டு வந்தார். செங்கடல் கிட்ட பாளையம் இறங்கும்போது இந்த எகிப்தியர்கள் மறுபடியும் இவங்களை பின்தொடர்ந்து வராங்க. ஏன்னா மறுபடியும் இவங்களை அடிமைப்படுத்தி கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுக்காக. இந்த சூழ்நிலையிலையும் பார்த்த உடனே ஜனங்கள்லாம் பயந்துட்டாங்க. எப்படி நாம் தப்பிக்க போகிறோம், வழியே இல்லையே, என்ன பண்ணுறது தெரியலன்னு சொல்லி ரொம்ப பயந்தாங்க. அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, பயப்படாதீங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்குற அந்த எகிப்தியரை இனி ஒரு நாளும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இது வரைக்கும் உங்களை பயமுறுத்துனாங்க, வேதனைப்படுத்துனாங்க, அடிமைப்படுத்துனாங்க. இப்போவும் உங்களை அடிமைப்படுத்தி அடிக்கலாம்னு சொல்லி வர்றாங்க. ஆனால் இனிமே அவங்கள நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா நான் அவங்கள அழித்து நிர்மூலமாக்கி ஜெயம் தருவேன். இதுவரை உங்களை தொடர்ந்து வந்த ஆபத்துக்கள், நெருக்கங்கள், கடன் பிரச்சனைகள், பாடுகள், பொல்லாத மனிதர்கள், இவங்களை பார்க்கறது இதுதான் கடைசி. இனி ஒரு நாளும் இவங்களை பார்க்க மாட்டேன். நான் அவங்கள அழித்து உனக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொல்லி அதே மாதிரி கடலை ரெண்டாக பிளந்து அதன் நடுவில் ஜனங்களை வழி நடத்தி எகிப்தின் சேனையை அந்த கடலுக்குள்ளேயே அழிச்சு போட்டார். அதே காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். இன்றைக்கு நீங்கள் பார்க்குற இந்த நெருக்கம், இந்த போராட்டம், இந்த உபத்திரவம் இனி என்றைக்குமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஜெயம் கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்காரு. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.